Thalaivar Rajinikanth அவர்கள் சமீபத்தில் தலைவருக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் கோபாலி அவர்களுடைய மறைவுக்கு அவருடைய இல்லத்துக்கே போய் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தியிருந்தாங்க. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று வெளியாயிருந்தது. அந்த வீடியோவில் இருந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை பகிர்ந்து இப்போ நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவருக்கு ஒரு அறிவு திருவிழா நடத்தணுமா, ஏன்னா தலைவர் வந்து அதில் சிரிக்கிறாங்களாம், ஒரு துக்க வீட்டுக்கு போய் யாராவது சிரிப்பாங்களா அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் சில பேர் பேசுகிறத பார்க்க முடியுது. அந்த வீடியோவை முழுசாக பார்த்துருந்தானுங்கன்னா தெரியும். அப்படி முழுசாக பார்த்துருந்தானுங்கனாலும் கூட அவனுங்களுக்கு எது தேவையோ அதை தானே எடுத்துகிட்டு வந்து சோசியல் மீடியாக்களில் கொட்டி வன்மத்தை கக்குறானுங்க. அதனால் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பானுங்க. அதாவது கோபாலி அவர்கள் வந்து வயது மூப்பு காரணமாக இறந்திருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு வயது அவங்களுக்கு. தலைவர் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி தான் அங்கேயும் போயிருக்காங்க. அங்கேயும் தலைவர் வந்து சோகமாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க குடும்பத்தினர் வந்து ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்துகிறாங்க. தலைவர்கிட்ட நீண்ட நேரம் உரையாடி இருக்காங்க. போன உடனே அவருடைய மனைவி, அதாவது கோபாலி அவர்களுடைய மனைவி வந்து தலைவர்கிட்ட அழுதுகிட்டே தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களே சகஜ நிலைக்கு வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைவர் கூட அவங்க ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தாங்க. இவர் என்னுடைய குழந்தை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா காரில் தலைவர் ஏறின பிறகு கூட நிறைய விஷயங்கள் நடந்தது. ஏன்னா தலைவர் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. போனால் இறுதி மரியாதை செலுத்திட்டு வந்துடுவாங்க. பட் இங்கே வந்து அந்த குடும்பத்தினர் அனைவருமே தலைவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவரோட நினைவலைகளெல்லாம் பகிர்ந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கோவக்காரு, உங்களை மாதிரி தான் எப்போதுமே மடையா மடையான்னு பேசிகிட்டு இருப்பார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்க மகள், மனைவி உட்பட எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சகஜ நிலைக்கு வந்து, அதாவது அவங்களோட நினைவலைகளை அங்கே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க குடும்பத்தினரே சகஜமாக பேசிக்கும்போது தலைவரும் சகஜமாக தானே பேசுவார். அந்த ஃபுல் வீடியோவையும் பார்த்தா அது எல்லாருக்குமே புரியும். இன்னொரு விஷயம், கொஞ்சம் சின்ன வயசுலேயே அல்லது ஏதாவது திடீர்னு அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சங்கடமான சூழ்நிலை இருக்கும். பட் தொண்ணூற்றி ரெண்டு வயசு அப்படிங்கும்போது அந்த அம்மாவே சொல்கிறாங்க, அவருடைய மனைவி ரொம்ப நல்லபடியாக போயிட்டார், எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு அவங்க மனைவி சொல்கிறாங்க. ஸோ அவங்க குடும்பத்தினருக்கு தலைவர் ஆறுதல் சொல்ல போனாங்க. அவங்களே சகஜமாக தான் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது தலைவரும் சகஜமாக பேசிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் தலைவரை ஒரு டீயாவது குடிச்சிட்டு போங்க அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப வற்புறுத்தினதுனால தலைவர் சரி பரவாயில்ல தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்தாங்க. இது எல்லாமே அங்கே தான் நடந்தது. ஆனால் தலைவர் மேலே வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இவர் அங்கே போய் சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. என்னத்தை சொல்ல.